ஆபத்துக்கு உதவாத பிள்ளை வீண், வெயிலுக்கு உதவாத விருட்சம் மரம் வீண், பணக்காரனுக்கு நிறைய செய்கிற கிஃப்ட்டு பொருள் தானம் வீண், முட்டாளுக்கு சொல்கிற அறிவுரை அதை விட வீண். நீங்கள் என்ன தேவாரம் மைக்கில் சொன்னாலும், உலகம் முழுக்க என் வாய்ஸ் போனாலும், ரீல்ஸில் வந்தாலும், நாங்கள் சிவனை கும்பிட மாட்டோம்னு சத்தியம் பண்ணிவிட்டோமே, நாங்கள் தேவாரம் படிக்க மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டோமே. என்னையா சிவனை கும்பிட்டு கும்பிட்டு என்னையா ஆச்சு? இதே சாப்பாடு, இதே ஓட்டு வீடு, இதே குடிசை வீடு, இதே மாடி வீடு, ஒரு நகையை கூட இன்னும் ஏரில் இறங்கலை, நோய் இல்லாமல் வாழ வைக்கிறானே, இதை விட ஒரு சிறப்பு சிவனை தவிர வேறு எவன் தர முடியும்? நீங்கள் கடனை உடனே வாங்கி, நான் அடிக்கடி சொல்லுவேன், கடனை உடனே வாங்கி. ஒரு பெரியவர் கேட்டார், அதை கடனை உடனே வாங்கி, ஒரு ஒரு ஸ்லாங்கு தான், கடனை உடனே வாங்கி திருவண்ணாமலைக்கு போய்.